நடிகர்களுடைய அரசியல் பிரவேசத்தை நான் எதிர்க்கிறவன். நான் ஏற்கனவே நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுடைய அரசியல் பிரவேசத்தை எதிர்த்தேன். அவர் அரசியலுக்கே வரல. இன்னைக்கு வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்து இன்னைக்கு நாற்பது ஐம்பது வயசுல வந்திருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி எந்த போராட்ட காலத்துல நடிகர் விஜய் அவர்களை நான் பார்த்ததும் கிடையாது. அவர் எந்த மக்களுக்காக அவர் போராடினாரும் தெரியல. ஏற்கனவே இலங்கை தமிழர்கள் படுகொலையில வந்து ஒரே ஒரு போராட்டத்துல ஐநூறு ரூபாய் மொய் எழுதிட்டு போனாரு. அதை விட நடிகர் விஜய் பார்த்ததோடு சரி. இன்னைக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவர் பின்னாடி வந்து சினிமா மோகத்துல மோகத்தினால் மட்டும்தான் இளைஞர்கள் பின்னாடி திரள்றாங்களே தவிர நடிகர் விஜய் அவர்களுக்கு எந்த கொள்கை, கோட்பாடு, தலைமைக்கான பண்பு எதுவுமே கிடையாது. நீங்க நேரா ஏசி கேரவன்ல ஏறி உக்காடுறீங்க, வண்டியிலே போறீங்க. இது ஒரு பிரச்சார பயணமா? இது பிரச்சார பயணம்னா எம்ஜிஆர் அவர்கள், அறிஞர் அண்ணா அவர்கள், முத்தமிழ் கலைஞர் கருணாநிதி அவர்கள் அவர்களுடைய பிரச்சார பயணத்துல நீங்க பாத்துருக்கிறீங்களா? மக்களோட மக்களா இருப்பாங்க. மக்களை நேரடியாக சந்திச்சு அந்த பிரச்சாரத்துல வந்து மக்களுடைய கோரிக்கை என்ன, இந்த மண்ணுடைய கோரிக்கை என்ன, மக்களுடைய உரிமை எங்க பறிக்கப்பட்டிருக்குன்னு கேட்டு அந்த பிரச்சார பயணம் இருக்கும். நாங்களாம் நடைப்பயணம் முப்பத்தி ரெண்டு நாள் நாங்களாம் சென்னை டு கன்னியாகுமரி நடைப்பயணம் போனோம். அந்த மக்களுடைய வலி வேதனை என்னன்னு எங்களுக்கும் தெரியும். நீங்க நேரா ஏசி கேரவேன்ல, பிஎன்டபிள்யூ கேரவேன்ல நேரா வருவீங்களா? பட் டாட்டா காமிப்பீங்களா? பாய் பாய் காமிப்பீங்களா? இதுல வேற அந்த கூட்டத்துல பாருங்க, நான் நடிகர் விஜய் அவர்களை நேர்ல பாத்துட்டேன், எனக்கு அந்த மன திருப்தி சந்தோஷம்னு அழுதுங்க. இதுல என்ன கொள்கை இருக்கு? ஒரு தலைவனை பார்த்தா தலைவன் வந்து என்ன கொள்கை என்ன கோட்பாடோட அவன் முன்னெடுத்து செல்றானோ அந்த போராட்டம் வலிமை பெறும். நடிகர் விஜய் அவர்கள் வந்து என்ன போராட்டத்தை முன்னெடுக்கிறாரு?